இந்த அருமையான பாதுஷா தான் எப்படி செய்ய போகிறோம் பார்த்தாலே எடுத்து பாருங்க, உடச்சி பாருங்க, சுடுது. இந்த சைடு பாருங்க, லேயர் தெரியுதா? இந்த லேயர் மாதிரி எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தீபாவளி, எல்லோரும் வீட்லேயுமே ஸ்வீட் செய்வாங்க கரெக்டாக. அதனால் நானும் அதிசயமாக ஸ்வீட் செய்ய போகிறேன். என்ன ஸ்வீட் செய்ய போகிறேன்னா பாதுஷா. எனக்கு பாதுஷா வேறு ரொம்ப பிடிக்குமா, சரி பாதுஷா செய்யலாம் அப்படின்னு ட்ரை பண்ண போகிறேன். பட் அவுட்புட் எப்படி வரும்லாம் தெரில, செஞ்சு பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ, இல்லைன்னா வீடியோ வராது, அவ்வளோதான். இப்போ வந்து என்னென்ன பொருள் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிடுவோம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? அப்படின்னா தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. அது ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள்லாம் காமிச்சிருந்தேன். ஓகே, இப்போ வந்து மேஜரான பொருள் என்னென்னா மைதா மாவு, ஓகேவா? மைதா மாவு எடுத்துட்டோம். இதில் வந்து நம்ம ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ பேக்கிங் சோடா நான் வாங்கி வாங்கி வச்சுருக்கேன், விக்கி ஃபீல்டுன்னு ஒரு கம்பெனி. அதுக்கப்புறம் வந்து கர்ட் ஆட் பண்ணணும், சரிங்களா? தயிர் ஆட் பண்ணணும். அது மாதிரி நெய், உதயகிருஷ்ணாகி, சரிங்களா? அந்த நெய் தான் ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து உப்பு, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு இருக்குல்ல, இனிப்பாக இருந்தாலும் அதுக்கு உப்பு சேர்க்கணும், கொஞ்சோண்டு சேர்க்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தயிர், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இந்த ஏலக்காய், சக்கரை பாவு செய்வோம்ல அதுக்கு ஏலக்காய். அப்புறம் அஸ் யூஷுவல் சீனி, ஓகேங்களா? அது போக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாம் எடுத்து இது நல்லா சின்னதாக சின்ன சின்ன பீஸாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அப்படியே இந்த கார்னிஷிங் அப்படியே அப்படியே நல்லா அழகுபடுத்துறதுக்கு, ஓகேவா? அப்போ எப்படி வருதுன்னு தெரியல, ட்ரை தான் பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைமு. ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுவேன். சொதப்பிட்டா சொதப்பல் பாதுஷான்னு போட்டிருந்தேன், ஓகேவா? Okay, ready start. Okay, first வந்து ஓ அது வந்து மைதா மாவு ரெண்டு கப்பு. ஃபேன் ஓடுது பார்த்து வந்து பறந்துடும். ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ரெண்டு எவ்வளோ குவான்டிட்டிலாம் வருதுன்னு நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்று ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நிறையாவும் வந்துடக்கூடாது. ஓகே, ரெண்டு ரெண்டு கப் போதும். நல்லா வந்துச்சுன்னா அடுத்த டைம் செஞ்சுக்கலாம்ல. ஓகே, இது போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும், ஓகேவா? ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, சரிங்களா? இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும்ல, அதுக்காக ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணியாச்சு, ஓகே. அதுக்கப்புறம் வந்து சால்ட், உப்பு வச்சுருக்கேன்ல, அதில் ஒரு கால் ஸ்பூன் இப்போ வந்து போட்டாச்சா. அதுக்கப்புறம் வந்து நெய் இருக்குல்ல, நெய் ஆட் பண்ணுறேன்.
நெய் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் குலாப் ஜாமுன் வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நல்லா நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்துச்சுன்னா ஓகே, நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கர்ட் ஹட்சன் கேட் வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? தென் வந்து கர்ட் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கெட்டியான தயிர் இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ஓகேவா? தயிர் ஆட் பண்ணியாச்சு, பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு அந்த தயிரையும் நெய்யையும் ஃபஸ்ட்டு நல்லா பிசைவோம். அதுக்கப்புறம் பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக தண்ணிலாம் இருக்குல்ல, இந்த எப்படி இருக்கா, இது நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? தண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக பிணையணும். நல்லா சப்பாத்தி மாவுக்கெலாம் பண்ணுவோம்ல, நல்லா சாஃப்டாக. பால் ஆட் பண்ணணும்னா பால் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாக தான் ஆட் பண்ணணும். ஸோ வந்து வாட்டர் ஆட் பண்ணுறதே பெஸ்ட்டு. சரியா? ஸோ பார்த்து தண்ணி ஆட் பண்ணிடுங்க, ரொம்ப ஆட் ஆகிடக்கூடாது. ஓகேவா? ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு கப் சீனி, வாங்குகிற சீனி எல்லாம் காலியாக வைக்க போகிறேன். ஒன்று ரெண்டு. ஓகேவா? இந்த சீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஓகே, அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த ஏலக்காய் இருக்குல்ல, அந்த ஏலக்காவை பொடிச்சு எடுத்துக்கிறது. ஓகேங்களா? கிரைண்டரில் போட்டு பொடிச்சு எடுக்க வேண்டும். ஏலக்காவை எடுத்து பொடிக்க வேண்டும். ஏலக்காய் எங்கே இருக்கிறது? ஏலக்காயை இப்போ பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு ட்ரு ட்ருன்னு எடுத்து பவுட்ரு போட்டு எடுத்து போட்டுக்கலாம். போட்டால் சிலவங்க வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணுவாங்க. நம்மகிட்ட குங்குமப்பூலாம் இல்லை, அந்தளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. ஸோ வந்து நான்கு ஏலக்காய் இருந்தது, இப்போ மூன்று ஏலக்காய் தான் இருக்கிறது. ஒரு ஏலக்காய் யாரோடமோ சென்று விட்டது. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும்னா வாட்ரு இந்த சுகரை.
ஓகே, இந்த தோடெல்லாம் எடுத்துட்டு அதை தட்டுனா தோல் வரும். தோலோடு போடுவோம், நல்லா மணக்க தானே செய்யும். போட்டாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். ஓகே, இது ரெடி ஆகட்டும். அங்கே மாவு ஆல்ரெடி ஊற வச்சாச்சு. நம்ம மாவை வந்து உருண்டை போட்டு எண்ணெயில் காய்ச்சி இதுக்குள்ளே தூக்கி போடணும். அவ்வளோதான் ஒர்க். கரெக்டாக ஒரு கம்பி வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். சரிங்களா? சுகரு சீனி அது மாதிரி அந்த முந்திரி பாதாம்லாம் இருந்துச்சுன்னா அதே ஒரு கிரைண்ட் பண்ணி பரபரன்னு அரைச்சா போதும். அப்போ தான் நல்லாயிருக்குண்ணே. ரொம்ப அரைச்சிட்டேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, வந்துட்டு போதும். இதை கடைசியாக நமக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து தோசை மாவு அரைக்கிறதுக்கு, அதாவது இட்லி அரைக்கிறதுக்கு மாவுக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்கேன். எப்படி வரும்னு தெரியல, எப்படி அரைக்கணும்னு தெரியல. எல்லாமே யூடியூப் தான், யூடியூப் வாழ்க்கை. மாவு வந்து இப்போ நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிட்டு கொஞ்சம் எல்லோ கலரில் லைட் எல்லோ மஞ்சள் பொடி தான் போட்டிருக்கேன், நேச்சுரலாக போடலான்னு. ஸோ இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருவோம். நல்லா நமக்கு ச சர்க்கரை பாவு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாமே இந்த இதே மாதிரி பாதுஷா மாதிரி ரெடி பண்ணி, அதாவது உருண்டை பிடிச்சி அந்த உருண்டைக்குள்ளே ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? நான் அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து வேகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஆயில் வைப்போம். இப்போ வந்து ஆயில் ஊற்றியாச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹீட் ஆகட்டும். அது மாதிரி உள்ளே போடும்போது அது என்னது முங்குற அளவுக்கு போடுங்க. சரியா? அப்போ தான் ஈவனாக வேகும். சுட்டுட்டு ஐயா இந்த மாதிரி சர்க்கரை பாகு காய்ச்சாச்சு. கரெக்டாக கரெக்டாக ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் நமக்கு. தா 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 இந்த மாதிரி ஆயில் ரொம்ப சூடாக வேண்டாம், மிதமான சூட்டில் தான் ஆகணும். இல்லைன்னா கரிஞ்சிரும். ரொம்ப கரியவும் கூடாது, நல்லா வேகவும் செய்யணும். டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க சில அவங்க. என்ன பண்ண, கொஞ்சம் நல்லது பண்ணுற மாதிரி பண்ணால் ஐயோ நல்லது பண்ணுறாங்கன்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நமக்கு அவங்க ஒரி பண்ணிடுறா ஒரி பண்ண ஆரம்பிச்சு போய் இதை தட்டி விட்ருவாங்க. தட்டி விடுறது தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆயில் லைட்டாக ஹீட் ஆகிட்டு ஸோ இப்போ வந்து ஒன்று ஒன்றா போடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு இது மட்டும் போடுவோம், சின்ன சின்னதாக. இதோட மாதிரி குட்டியாக செஞ்சோம்னா இதில் எனக்கு வந்து ரெண்டு கப் மாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு பீஸ் வந்திருக்கு. நான் அளவு வந்து கரெக்டாக ஈவன் சைஸில் இல்லாதனால எனக்கு அளவு மாறி மாறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு நாலு இதை மட்டும் போடுவோம். எப்படி வந்து வருது அப்படின்னு ஒரு அவுட்புட் பண்ணுறதே தெரிஞ்சிடும். அப்புறம் ஃபுல்லாக போய் இன்னும் வேறு ஏதாவது செய்யலாம்னு யோசி. இந்த சக் இது வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகிட்டுனா அடுத்தது நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்வீட்டு காரம் எல்லாம் செஞ்சு பார்க்கலாம். இது அவுட்புட் வரலன்னா இதோட நம்ம இந்த ஸ்வீட் சமையலை க்ளோஸ் பண்ணிடுறோம். நமக்கு என்ன சமையல் வருதோ அதை மட்டும் பண்ணணும். கரெக்டு தானேங்க? கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு மேலே வேகுது, அதுக்கப்புறம் பின்னாடி விட்டு வேக விட்டுருங்க. அது மாதிரி சர்க்கரை பாகு சூடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் சூடாக இல்லைன்னா ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இதை உள்ளதுக்கு போடுங்க. இது நீங்கள் தட்டி விடுவீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, நீங்கள் இடிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க. ம் பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு. உங்களுக்கு ஃபோட்டோ பார்க்க வீடியோ பக்கத்தில் காமிக்கேன். இப்போ வந்து வேகுதா? இந்த மாதிரி இப்படி மாற்றி போட்டோம். இது வேகட்டும். வேகட்டும், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து செவந்து வந்துட்டு இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயை நல்லா வடித்து சர்க்கரை பாகுக்குள்ளே போட போகிறோம். சரியா? அப்போ தான் அவுட்புட் என்ன வருதுன்னு நமக்கு தெரியும். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. ஷீட் இருந்தால் ஷீட் கூட போட்டுக்கலாம். இந்த ஷீட் எதுவும் இல்லை. இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். ஆட்டோமேட்டிக்காக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ கரெக்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுக்கப்புறம் அதுக்குள்ளே மூழ்கி ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அது வெயிட் குறைஞ்சி உள்ளே போகும். நல்லா ஒரு சர்க்கரை பாகு உறிஞ்சி அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரியா? ஓகே, இப்போ பாதுஷா நல்லா ஊறிட்டு இதை ஒன்றே ஒன்று மட்டும் இப்போ நான் வந்து எடுத்து வச்சு பார்ப்போம். ஓகேவா? இதை எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓகே.
இதுக்கா இப்போ வந்து இது இருக்கா, இதுக்கு மேலே நம்ம இந்த பொடியெல்லாம் திரித்து வச்சுருந்தோம்ல, அதை கார்னிஷ் பண்ணிடுவோம். பொடியெல்லாம் திரி எப்படி இருக்குன்னு இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சுடுத வச்சுட்டேன். இதுதான் நம்ம பாதுஷா. ம் ஆ நிஜமாக நல்லா இருக்கு, நிஜமாக நல்லா இருக்கு. சுட்டுது. இங்கே பாருங்க, முள்ள பார்த்தீங்களா, நல்லா லேயர் லேயராக இருக்கா? அம்மாவுக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.